ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ்,
ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா
உங்களுக்கு தமிழ்னு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். எஸ், நம்மளோட ஹோமோட ஒரு சூப்பரான அப்டேட் தான் இன்னைக்கு நம்ம சேனலை பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வந்து புது வீட்டில் தான் இருக்கோம். என்னென்ன அப்டேட் பண்ணியிருக்கிறோம், என்னென்ன வந்து வேலையெல்லாம் பார்த்துருக்கோங்கிறத இங்கே வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் காட்டுறோம். ஸோ அதுக்கப்புறம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹோமுக்கு தேவையான, எல்லாரோட ஹோமுக்குமே தேவையான ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் இருக்குது போது.
ஒரு அப்டேட். ஆமாம், அதில் ஒரு சின்ன விஷயம் ஒரு அப்டேட் பண்ணியிருக்கோம். அது கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லானது. அதால் சில பிரச்சனைகள் நம்ம வீட்டில் நிறையா பார்த்துருப்போம் கண்டிப்பாக. அதனால தான் நாங்கள் இப்போவே பண்ணுறோம். இப்போ பண்ணுறது நல்லது, இல்லை அதுக்கப்புறம் பண்ணுறது எல்லாமே வீடியோவில் சொல்கிறோம், அதை தெரிஞ்சுக்கங்க. ஸோ இன்றைக்கி நம்ம சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போகலாம்.
Laksharul காதலும் நேசிப்பும் என்றும்.
இப்போ வந்து இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு சைடில் ஃபுல்லாக பூசலை. ஏன்னா இந்த சைடு ஃபுல்லாமே உங்களுக்கு ஃபுல் வந்து லுக் வந்து வீடு ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் தான் காட்டுவோம்.
ஃப்ரண்ட் பேஜ் மட்டும் பூசாமல் இருக்குது.
ஆல்ரெடி நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஹோம் டூர் எந்த மாதிரி இருக்குங்கிறது எல்லாமே நாங்கள் காமிச்சிட்டோம். உங்களுக்கு கடப்பாக்கள் வச்சது எல்லாமே காமிச்சிட்டோம். பட் ஆனால் இந்த பட்டி பார்த்தது மட்டும், ஒயிட் வாஷ் பண்ணதை மட்டும் உங்களுக்கு வீடியோவில் எதுலேயுமே காமிச்சிருக்க மாட்டோம். இன்னொன்று நம்ம மேலே வந்து ஃபால் சீலிங்குமே போட்டுட்டோம். அதுவுமே லைட்டிங் எதுவுமே மாட்டலை. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது நம்ம ஆல்ட்ரு பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்குறோம். நிறையா வீடியோஸ்லாம் பார்த்தோம். அதில் வந்து ஒரு மாதிரி பெயிண்டெல்லாம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக அடிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஆல்ட்ரு பண்ணலான்னு நினைக்கிறோம். அதுதான். அப்புறம் இந்த சைட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடு ஃபுல்லாக இப்போ பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் ஓரளவுக்கு ஒயிட் வாஷ் எல்லாமே பண்ணியாச்சு.
டைல்ஸுக்கு வெயிட்டிங்.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு ஒரு மாதிரி வடிஞ்சிருக்கிறது தெரியுதா? இதுதான் இதோட வீடியோ தான் இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க போறீங்க. இது என்ன ஏது அப்படின்ட்டு நான் சொல்லியிருந்தேன் இப்பயே.
ஆக்சுவலி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கரையான் பிரச்சனை வந்து எல்லார் வீட்லேயுமே மோஸ்ட்லி வர்றது. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஈரப்பதம், நம்ம வீட்டை சுற்றி ஈரப்பதம் வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்துடும்.
அதிகம். ஏன்னா இது வந்து தென்னை மரம் எல்லாமே தோப்புகள் இருந்த ஏரியா. ஸோ டக்குன்னு கரையான் ஏறிடும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது.
ஆமாம்,
ஸோ அதனால வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப நமக்கு தோன்ற ஒரே விஷயம் கரையான் ஏறிடும். நம்ம ஃபஸ்ட்டு அது
கரையான் பிரச்சனை வந்துடக்கூடாது. இன்னொன்று நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறது, நம்ம பார்த்து பார்த்து கட்டுற எல்லாருமே பார்த்து பார்த்து கட்டுவோம். கொஞ்சம் கரையான் பிரச்சனை வந்துச்சுனாலே ஏதாவது ஒரு மன கஷ்டம் அந்த மாதிரி வந்துருங்கிறதுனால ஃபுல்லாக கரையானுக்கு வந்து மருந்து இன்சர்ட் பண்ணியாச்சு. செவுத்துலேயே இன்சர்ட் பண்ணிட்டோம். இது வந்து ஒரு 3 இயர்ஸ் 5 இயர்ஸா 5 இயர்ஸ் வரைக்கும் கரையான் பிரச்சனையே வராது.
கட்டுறதுக்கு முன்னாடியே. ஆமாம்,
அதுக்கப்புறம் நம்ம வந்து 5 இயர்ஸ்க்கு அப்புறம் திரும்ப இந்த மாதிரி அப்டேட் பண்ணுறதை நம்ம பண்ணிக்கலாம்.
திருப்பி
அந்த மாதிரி தான் வரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நம்ம ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்கோம். இப்போ அந்த வீடியோவை நீங்கள் வந்து பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு வந்துட்டு கிச்சனில் வந்து கொஞ்சம் கட்டியிருக்கிறாங்க, அது காட்டுறோம்.
வெளியில் பூச்சி
அப்புறம் வெளில பூச்சி வந்து வெளியில் ஃபுல்லாக இப்போ காட்டலை, பின்னாடி மட்டும் பூசியிருக்காங்க.
பின்னாடி பின்னாடி பின்னாடி
அப்புறம் மொட்டை மாடி பூசியிருக்காங்க, அதையும் காட்டுறோம் உங்களுக்கு. வேறு ரூம்குள்ளே என்னென்னலாம் வேறு மாற்றிருக்காங்க, பாத்ரூம் என்னென்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறோம். ஓகேவா, பார்த்துட்டு வாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து புது வீட்டில் தான் இருக்கோம். நான் பேசுறது உங்களுக்கு கேட்க இப்போ மிஷின் ஆஃப் ஆயிடுச்சு.
கேட்குமே.
ஓகேவா? இப்போ வந்து நம்ம புது வீட்டில் தான் இருக்கோம். என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கரையா பிரச்சனை வந்து எல்லார் வீட்லேயும் நிறையா இருக்கும். ஸோ அதுக்காக இந்த ஸ்டேஜ்லேயே இப்பயே நம்ம வந்து கரையானுக்காக அந்த ஹோல் போட்டு மருந்தெல்லாம் இன்சர்ட் பண்ணுறாங்க. அதோட ப்ரொசீஜரு யார் பண்ணுறா என்ன பண்ணுறாங்கிற கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் வந்து கொடுக்குறோம். ஸோ உங்கள் வீட்டுக்கும் நீங்கள் பண்ணோன்னா கூட பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு அந்த ப்ராசஸ் தான் போய்கிட்டு இருக்கு. இது நம்ம பெட்ரூம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இருக்கிறது வந்து ஃபுல்லாக குளிரான ஒரு ஏரியாவில் தான் நம்ம இருக்கோங்கும் போது கரையா வந்து சீக்கிரம் வந்து வந்துருமா. அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக வீட்டை ஃபுல்லாக கரையான் வராமல் இருக்கிறதுக்கு, எங்கள் காலத்துல இல்லை தர்ஷனோட காலத்துலேயும் சரி கரையானோட பிரச்சனை எதுவும் வராமல் இருக்குது. ஏன்னா கீரமங்கலத்தில் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கரையான் வர ஆரம்பிச்சிருச்சு இப்பயே. ஸோ அதனால நம்ம அதை பார்த்துட்டு முன்கூட்டியே நம்ம வந்து கொஞ்சம் சுதாரிச்சுக்கணும்னு சொல்லி தான் இப்போ ஃபுல் ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. நீங்கள் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஹோல் போட்டிருப்பாங்க ஃபுல்லாக. அந்த ஹோல்குள்ளே வந்து அந்த மருந்தை இன்சர்ட் பண்ணுவாங்களா, மருந்தை இன்சர்ட் பண்ணிவிட்டு 3 டைம்ஸா மருந்து வந்து 3 டைம்ஸ் இன்சர்ட் பண்ணுவாங்களாம்.
ஆமாம், 3 தடவை 3 டைம்ஸ்
இன்சர்ட் பண்ணிட்டு இதாகுமா. இன்னொன்று வந்து நிறைய பேர் யோசிப்பீங்க, இப்போ செவுத்துல மருந்து இருக்குங்க, வீட்டில் அந்த ஸ்மெல் வரும், ஏதாவது ப்ராப்ளம், அந்த மாதிரி எதுவுமே வராதான்.
இல்லை
ஸ்மெல் எதுவுமே வரவே வராதான். எல்லாம் நான் எப்படி சொல்கிறது, நார்மலாக எப்படி வீடு இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். ஓட்டை போட்டுட்டு அவங்களே வந்து அடைச்சிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம எப்படியுமே பட்டி இன்னொரு வாட்டி ஒரு பட்டி பார்த்துட்டு பெயிண்ட்லாம் அடிக்க தான் போகிறோம். ஸோ அதனால் இந்த ஸ்டேஜில் உங்கள் வீடு இருந்துச்சுன்னா கூட நீங்கள் பண்ணிக்கலாம்.
இந்த டயத்தில் பண்ணணும். கட்டின விதம் பண்ணுறாங்களா?
நம்ம கட்டி முடிச்சிருக்கிற வீட்டையுமே பண்ணி தருவாங்களாம் அவங்க. உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா கமெண்ட் ஃபர்ஸ்ட்ல வந்து பின் பண்ணி வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. எங்களுக்கு உண்மைக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல். உங்களுக்கு வேணுங்கிறவங்க.
டைல்ஸ் போடுற ஸ்டேஜில் இருக்குது. நம்ம போகணும் டைல்ஸ் எடுத்து போடுற ஸ்டேஜ்.
ஆமாம், இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, பட்டி பார்த்துருப்பாங்க.
மற்ற எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து டைல்ஸ் மட்டும் தான் பெண்டிங் வச்சுருக்கோம். ஃபுல்லாக வெளிப்பூச்சி முடிய போகுது.
ம் ஆமாம், என்னம்மா?
வெளிப்பூச்சி
ஆமாம், வெளிப்பூச்சி வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. வெளிப்பூச்சி வந்து முடிஞ்சிடும், முடிய போது. வெளிப்பூச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒர்க், டைல்ஸ் ஒர்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க் எல்லாமே. கபோர்டு ஒர்க் வந்து இன்னும் நாங்கள் கேட்டுட்டு தான் இருக்கோம். இன்ஜினியர் டீமே கொஞ்சம் கேட்கணும்னு வச்சிருக்கிறோம். இன்ஜினியர்கிட்ட கேட்டதுக்கப்புறம் இன்னும் 2-3 டேட்டை கேட்டிருக்கிறோம். இன்னும் டைல்ஸ் போட்டதுக்கப்புறம் தான் அந்த தெளிவான கொட்டேஷன் நம்மளுக்கு கிடைக்கும். ஓரளவுக்கு ஒரு பட்ஜெட்குள்ளே முடிச்சிடணும்னு வச்சிருக்கிறோம். பாப்போம் எப்படி வருது தெரில, பார்ப்போம். செவுத்துல இடிச்சிடாதம்மா, செவுத்துல செவுத்துல இடிச்சிடாத. ஏய் கீழே போடாத கம்பிய, கம்பியை கீழே போடு, அங்கே ஓரமா வை, அங்கே வச்சுட்டு வா.
அடிப்பீங்க என்னென்ன 3 டைம் இதே மாதிரி ப்ராசஸ்ஸு.
3 கெமிக்கல் டோசேஜ் மட்டும் இன்க்ரீஸ் ஆகும்.
ஆ
ஃபர்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தள்ளி வச்சு அடிக்கிறோம் இல்லையா? So second time third time வந்து ஹோல்ஸ்குள்ளே வச்சு அடிப்போம்.
ஆமாம்மா, பக்கத்தில்
அடிச்சுட்டு ஆமாம், ஃபர்ஸ்ட் டைம் எதனால தள்ளி வச்சு அடிக்கிறோம்னா உங்களுக்கு அந்த உள்ளே உள்ள டஸ்ட் வந்து வெளியில் வரும், அந்த நாசில் வந்து அடைச்சிரும்.
வெளியில் வருது, வெளியில் வருது,
ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் தள்ளி வச்சு அடிச்சுட்டு.
தள்ளி வச்சு.
ஓகே, இதுதான் நம்மளோட கிச்சன். கிச்சனில் வந்து இந்த செல்ஃப் வந்து போட்டுட்டாங்க. அடுப்பு எங்கே வரப்போகுதுங்கிற ஒரு ஐடியா வந்து இப்போ நம்மளுக்கு வந்து வந்துருச்சு. அடுப்பை நம்ம வாங்கி வச்சுருந்த அடுப்பை வந்து அளந்துட்டு போயிட்டாங்க. ஸோ இங்கே தான் அடுப்பு வந்து பிளேஸ் பண்ண போகிறாங்க. இது வந்து மேலே வந்து கல் வைப்பாங்க. 1 இன்ச் பெருசாகும். எப்படியுமே 1 இன்ச் வந்து 2 இன்ச் கூட பெருசாகும்.
டைல்ஸு கடப்பா கல்,
ஏன்னா இதை பூசணும். இதுக்கப்புறம் வந்து இதை பூசி சமப்படுத்தி
கடப்பா கல் இல்லை, அந்த கிரேனைட் கல், கருப்பு கலர்.
கிரானைட் தான், கடப்பாக்கல் வைக்க மாட்டாங்க. ஸோ இதுக்கு வந்து கிரானைட் தான் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். அது வீடியோவில் காட்டலை நம்ம. அதை பிளாக் கலர் கிரானைட் கல். ஓகேவா? இங்கே வந்து அடுப்பு வரப்போகுது. ஸோ இதுக்கு நேரில் தான் சிம்னி வரப்போகுது. ஜன்னல் இருக்குன்னு பார்ப்பீங்க. நாங்கள் என்ன பிளான் பண்ணி வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஜன்னல் வந்து இந்த ஒரு ஜன்னல் மட்டும்தான் அடையும்.
ஆமாம்,
அடைஞ்சால் அந்த ஒரு ஜன்னல் தான் அடைய போகுது, ஃபுல்லாக அடையாது. இன்னொன்று நம்மளுக்கு வந்து 60 சென்டிமீட்டர் சிம்னியே போதும்னு நினைக்கேன் நான். நீ என்ன நினைக்க?
ஓகே தான்.
60 சென்டிமீட்டர்னா இவ்வளோ இருக்கும்டா.
சின்னதாக இருக்குமே,
சின்னது மீன்ஸ் அக்கா மச்சான் வீட்டில் இருக்குல்ல, அது 60 சென்டிமீட்டர் நினைக்கேன். அதுதான் 60 சென்டிமீட்டர். 90 சென்டிமீட்டர்னா இவ்வளோ பெருசு வந்துடும்.
அவ்வளோ பெருசுனா வேணும்.
அதனால 60 சென்டிமீட்டரே நம்மளுக்கு போதுமானது, பெஸ்ட். ஓகேவா? அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னது இது?
வாஷ் பேஷன், பாத்திரம் கழுவுற
இங்கே தான் பாத்திரம் கழுவுவேன் வருங்காலத்தில்.
என்னோட
ஸோ இங்கே பாத்திரம் கழுவுறது. அப்புறம் இந்த சைடு வந்து இந்த சைடு என்ன, இந்த சைடு டைல்ஸ் வந்துடுது.
அந்த அது வரைக்கும் டைல்ஸ் வரும்.
Okay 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 tiles வந்துடுது. அப்புறம் இந்த சைடு வந்து பார்த்தீங்க, இந்த சைடெலாம் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி, நாங்கள் வந்து காமிச்சிட்டோம்.
இங்கே செல்ஃபு இல்லை இல்லை, நல்லா தெரியுது.
0.5 தானே வச்சுருக்கேன். 0.5ல வச்சுக்கோ.
ம்,
ஓகேவா? இந்த சைடு வச்சுட்டாங்க. இந்த சைடு வந்து ஜஸ்ட் ஒரு கபோர்டு ஒர்க் மட்டும் வச்சுற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்கோம். மிக்சி எல்லாம் இங்கே வைக்கலாமா இல்லை அங்கே வைக்கலாமான்னு தெரியல.
ஆனால் அங்கே தான் சுவிட்ச் பாக்ஸ் உள்ளே இருக்குல்ல,
எனக்கு இங்கே வைக்கிறது தான் பெஸ்ட்டுன்னு தோணுது. ஏன்னா நாங்கள் இன்டீரியர் ஒர்க் ஒருத்தங்களை கூட்டிகிட்டு வந்து காமிச்சப்ப என்ன சொன்னாங்கன்னா, இதை வச்சுட்டு ஒரு ஸ்லைட்டிங் டோர் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ஸ்லைட்டிங் டோர் மாதிரி ரெடி பண்ணிட்டா தேவைங்கும் போது வெளியில் எடுத்துக்கலாம், தேவையில்லாத போது உள்ளே வச்சுக்கலான்ட்டாங்க. பார்ப்போம் எப்படின்னு. ஸோ இது ஃபுல்லாக உங்களுக்கு அந்த மாதிரி வந்துடும். ஸோ கீழே ஃபுல்லாக உட்டன் ஒர்க் நம்ம சாரி அதாவது என்னது யூபிவிசி ஒர்க் பண்ணுறது நான் வந்து பண்ணிக்கலாம்.
உட்டனில் யூபிவிசி
அப்புறம் இந்த சைடில் வந்து ஒரு போர்டு மாதிரி பண்ண போகிறோம்.
பாக்ஸ்
நம்மளுக்கு வந்து என்ன ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடு மட்டும்தான் ஸ்டோரேஜ் இருக்குது. பாத்திரம் ஏதாவது வைக்கிறதுக்கு இந்த சைடு தான் ஸ்டோரேஜ் இருக்குது. இந்த சைடு நம்மளுக்கு இல்லை. அது இன்னொன்று வந்து ப்ளஸ்ன்னு தான் எனக்கு தோணுது.
ஸ்டோரேஜ் இல்லை, நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு வந்து. இந்த சைடு ஃபுல்லாக டைல்ஸ் வந்துடும்.
மேலே வரைக்கும் டைல்ஸ்.
நம்மளுக்கு டைல்ஸ் வந்து ஒயிட் கலர் டைல்ஸ் தான். கிச்சனுக்கு வந்து ஒரு ஒயிட் வித் இது என்ன கலர்னு தெரில, ஒயிட் கலர் டைல்ஸ் வருது.
ஒரு இன்ஜினியர் பார்த்துப்பார்.
அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ணணும். நமக்கு
நாங்கள் எல்லாமே இன்ஜினியர்கிட்ட கொடுத்துட்டோம், நீங்களே பார்த்துருங்கண்ணே. எனக்கு வந்து அவுட்புட் மட்டும் ரொம்ப ப்ரீமியமாக வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
பக்காவாக வரணும். நாங்கள்
மற்றபடி எனக்கு இந்த கலர் வேணும், இப்படி வேணும், அப்படி வேணும், இந்த மாதிரி இந்த வீட்டில் எப்படி இருக்குது அப்படிலாம் இது வரைக்கும் எதுவும் சொன்னதும் கிடையாது, இது வரைக்கும் எதுவும் மாற்றினதும் கிடையாது.
அவர் எங்கள்கிட்டயுமே சொல்கிறது, உங்கள் வீடுக்கு டிஃப்ரெண்ட்டாக பண்ணணுண்ணே, நீங்கள் எந்த வீடியோ நம்மள்ட்ட காட்டாதீங்கண்ணே அப்படின்னு தான் சொன்னார். கிச்சனில் வந்து இது மட்டும் தான் அப்டேட் இருக்குது. வாசல் வந்து உங்களுக்கு பெரிய வாசல் வந்து இதுக்கப்புறம் கெட்டக்கூடாதுன்றணும் அவர்கிட்ட.
அவ்வளோதான்,
இதுக்கப்புறம் கெட்டாதீங்க, இதை மட்டும் பூசி விட்ருங்கங்கணும்.
அவ்வளோதான். அது
அண்ட் இங்கே வந்து ஒரு வாஷ் பேஷன் மாதிரி வரும்னு நினைக்கேன், வைக்கிறேன்னு சொன்னாங்க,
இங்கே வந்து நாங்கள் ஒரு டைனிங் ஒரு பிளான் வச்சுருக்கோம். அந்த டைனிங் கிடச்சிச்சு அப்படின்னா அந்த இடத்துல போட்டுருவோம்.
வச்சிடலாம். மேபி ஃப்ரிட்ஜு வந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜு வந்து இங்கே தாங்க இருக்கும், இங்கே தான் இருக்கும்.
இங்கே வைக்கிற மாதிரியா?
எஸ்,
ஆனால் தனியாக தெரியும்,
ஏன்னா உங்களுக்கு வந்து பாதை பெரிய பாதைங்கும் போது பிரச்சனை இல்லை.
பார்ப்போம். இல்லாட்டி வாஷிங் மிஷினை வந்து, வாஷிங் மிஷினுங்கிறேன், கை வாஷ் பேஷன் வந்து வேறு இடத்துல சின்னதாக மாற்றிட்டு அந்த இடத்துல வச்சா கரெக்டாக அமையும்.
ஃப்ரிட்ஜு வந்து இங்கே தான் வைக்கணும். வாஷ் பேஷன்
ஐ மீன் அந்த இடத்துல சிங்கிள் டோரை பிரித்து தான், மேலே ஒரு டோரு கீழே ஒரு டோரு சிங்கிளாக நீளமாக இருக்கும்ல, அதுதான்.
அந்த இடத்துல வச்சா கரெக்டாக சுவிட்ச் போர்டு அங்கே இருக்குது. நார்மலான ஃப்ரிட்ஜ் தான் எனக்கு நான் கேட்டது வந்து கரண்ட் பில் ரொம்ப இழுக்காத ஃப்ரிட்ஜு அந்த மாதிரி தான் நம்ம மோஸ்ட்லி வந்து எதிர்பார்க்குறோம். அண்ட் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு தெரியும். இது வந்து நாங்கள் என்ன பூஜை ரூமாக கன்சல்ட் பண்ணிக்கவா என்னென்னு எங்களுக்கு தெரியல. பட் நாங்கள் பூஜை ரூமாக கன்சல்ட் பண்ணது வந்து அந்த சைடு கார்னரில் தான் சொன்னது. இது வந்து மேபி சம் ட்ரெஸ் வைக்கிறது
எல்லார் வீட்லேயும் இப்படி தான் இருக்குது. அதனால் நாங்கள் இப்படி வச்சோம். ஆனால் அது மாற்றுற மாதிரி ஒரு சூழ்நிலை நாங்கள் ஏற்படுத்திக்கிட்டோமா. இந்த சைடு வச்சா நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஐ மீன் இந்த மூலையில் வச்சா நல்லா இருக்குன்னு எல்லாருமே சொல்கிறது வந்து இந்த மூலை தான். ஸோ ரெடிமேடாக வாங்கி வச்சிட்டோம்னா ஒரு வேலை முடிஞ்சிடும்னு ஒரு பிளான் இருக்குது. இருந்தாலும் இது இருக்கட்டும்னு விட்டுட்டோம்.
எப்படின்னு தெரில. ஓகே, இது வந்து நம்ம தஷ்குட்டியோட ரூமு.
சரி, அவர் கட்டுற வழி கட்டட்டும்.
அன்சைட் போயிடு, ஓகேவா?
ஓகே, தெரியுது தெரியுது. ஓகே,
இந்த சைடு வந்து ஜன்னல் வந்துச்சு நமக்கு. ஏன் இந்த சைடு ஜன்னல் அடிச்சிட்டோம் அப்படின்னா படி வருது.
படி இருந்துச்சு.
படி வர்றதுனால ஃபஸ்ட்டு வந்து கண்ணாடி மட்டும் வச்சிருவோம் அப்படின்னாங்க. எதுக்கு அதையும் வச்சுட்டு இங்கே வந்து பேசாமல் நம்ம இது போட்டுடலாம், கட்டில் வந்து இப்படி போட்டுடலாங்கிறதுனால கண்ணாடியுமே அடைச்சாச்சு. அங்கே ஒரு வெளியில் சூப்பரான ஒரு வியூ பாயிண்டில் நம்மளுக்கு வந்து கண்ணாடி கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த ரூமுக்கு வந்து இது ஒன்று தாங்க பெஸ்ட்டு.
செல்ஃபு, பியூசி, இந்த கபோர்டு மேலே இது, அவ்வளோதான்.
இது ஒன்று தான் போட போகிறோம், அவ்வளோதான்.
வேறு எதுவும் இல்லை இப்போதைக்கு.
நல்லா ஸ்பேஷியஸாக பெருசாக சூப்பராக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு தர்ஷனோட ட்ரெஸ்ஸு, உன்னோட ட்ரெஸ்ஸு எல்லாமே இங்கேயே அடங்கிரும் இந்த இதுலேயே.
எல்லாமே வச்சுருக்கோம். ஆமாம்,
ஸோ அது வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இங்கே கட்டல் போடுற மாதிரி இந்த ரூம் வந்து, அப்புறம் அந்த சைடில் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற டிவி ஷோகேஸ் இங்கே வச்சுக்கலாங்கிற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்குறோம்.
தம்பி புக்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு, தம்பியோட புக்ஸ் எல்லாம் வைக்க.
எப்படின்னு தெரில. ஆமாம், அந்த மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்குறோம்.
ஸோ இந்த ரூம்லேயுமே
அண்ட் இது வந்து ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, இப்படி தான் இருக்குது.
இங்கேயுமே எல்லாத்தையுமே கரையானுக்கு பாருங்கள், எல்லாம் ஓட்டை ஹோல்ஸ், ஒரு இடம் விடாமல் ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே அடிச்சிருக்கோம்.
எல்லா ரூம்லேயுமே பாத்ரூமில் கூட அடிச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, இதான் பாத்ரூம். ஸோ பாத்ரூம்லேயுமே இதான் ஃபுல்லாக அடைச்சிருக்கிறாங்க. பாத்ரூமில் வந்து என்ன பிளான் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பாத்ரூம் வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும்.
இரணும்.
இன்னும் பாத்ரூமில் வந்து டைல்ஸ் எதுவும் ஒட்டல, ஒட்டினா தான் தெரியும். ஓரளவு நம்மளுக்கு ஸ்பேஷியஸான ஒரு சூப்பரான ஒரு நார்மலான பாத்ரூம். இங்கே வாஷ் பேஷன் வந்துடும், இங்கே ஷவர் வந்துடும், அங்கே வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடும். அவ்வளோதான். இதுதான் பாத்ரூம் நமக்கு.
இங்கேயுமே வந்து இந்த சைடு கபோர்டு, இந்த சைடு கபோர்டு, மேலே கபோர்டு, கபோர்டு இல்லை, ஐ மீன் யூபிஎஸ்சி தான் சொல்கிறேன்.
ஸோ அப்புறம் சென்டரில் வந்து ஒரு ஜன்னல், யூபிவிசி,
அப்படி இது வந்து நான் பிஸ்னஸ் பண்ணுறதுக்காண்டி இந்த இடத்துல அப்படியே விட்டாச்சு. லேப்டாப் மேலே வச்சுக்கலாம், மொபைல்ஸு எல்லாமே வச்சுக்கலாம். கீழே வந்து நம்ம பிஸ்னஸ் பண்ணுறதுல வச்சுக்கலாம்.
கீழே வந்து நம்ம ஒர்க் பண்ணுற திங்ஸ் எல்லாமே வச்சுக்கலாங்கிற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்குறோம். ஸோ இதுதான் கட்டிலுமே இப்படி நம்ம போட்டுக்கலாம்.
இந்த சைடு கட்டில் பெருசாக வந்துடும், எனக்கு தெரிஞ்சு வந்துடும்.
ஓரளவுக்கு வந்துடும், கரெக்டாக தான் இருக்கும். நம்ம இந்த ரூமுக்கு போதும்.
இவங்க மேடத்தோட ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து அந்த இடத்துல ஆல்ரெடி ஒரு வீடியோலேயே சொல்லியிருப்போம்.
இந்த கார்னரில் தான் வரப்போது எனக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
பட்டியெல்லாம் பார்த்தாச்சு, ஒயரிங் எல்லாம் இழுத்தாச்சு, எல்லாமே பண்ணி ரெடி பண்ணியாச்சு.
இங்கே ரூமுக்கு வந்து ஃபால் சீலிங் போடலை, அதனால காட்டுறோம் நாங்கள்.
ஆமாம், ஃபால் சீலிங்
லைட்டிங் மட்டும்தான் பண்ண வேண்டியது இருக்குது, அவ்வளோதான். மிச்சப்படி எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வெளியில் போய் முடிச்சுக்கலாம். ஸோ வீடோட அப்டேட் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த கரையானுக்குள்ள ப்ராசஸ் வந்து உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து
அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்போம். வீடியோலேயே தெரியும், அவங்க போட்டிருக்க ஷேட்லேயே தெரியும். ரெண்டாவது அவங்களுடைய எல்லாத்துலேயுமே ஃபோன் நம்பர் எல்லாமே
கமெண்ட் ஃபர்ஸ்ட்லேயுமே நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸ்க்ரீன்லேயுமே அந்த ஃபோன் நம்பர் வந்து உங்களுக்கு நாங்கள் ஆட் பண்ணுறோம்.
ரொம்ப அஃபோர்டபுளாக பண்ணுறாங்க. சூப்பராக பண்ணார். அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே கொடுக்குறோம். ரொம்ப அஃபோர்டபுளாக சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க.
ஆமாம்
ரெண்டாவது ஒரு பண்ணுறதுக்கு ஒரு 3 ஹவர் 3 ஹவர் ஆகும்.
ஆமாம்
இந்த வீட்டுக்கு கட்டுற வீட்டுக்கு பண்ணுறாங்க அப்படிலாம் கிடையாது, கட்டின வீட்டுக்குமே பண்ணுறாங்க. டைல்ஸ் நம்ம குடியிருக்கிற வீட்டுக்குமே பண்ணி கொடுக்குறாங்க.
பண்ணுறாங்க,
சூப்பராக பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபினிஷிங் எல்லாமே பக்காவாக இருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி எது வேணும்னா அவங்களோட நம்பர் எல்லாமே கொடுத்துருவோம். கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி ஒரு தடவை அவங்கள்ட்ட கால் பண்ணி பேசி என்ன ப்ராசஸ் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கே புரியும்.
பண்ணுவீங்க.
எனக்குமே அப்படி தான், என்ன பண்ண போகிறான்னு நினச்சி தான் கூப்பிட்டேன். பட் இங்கே வந்து எல்லாம் சொன்ன பிறகு தான் நமக்கே ஒரு ஐடியா கிடச்சிருக்கு.
ஆமாம்,
அது நல்லது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. கண்டிப்பாக பாருங்கள். நம்மளோட வீடோட அப்டேட்டு கூடிய விரைவில் பால் காய்ச்சி டேட்டு எல்லாமே அது அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணுறோம்.
சொல்கிறோம் கண்டிப்பாக.
ஸோ சீக்கிரமாகவே பர்ச்சேஸ் பண்ணுறது, பால் காய்ச்சி பர்ச்சேசிங் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து பத்திரிக்கையாகவும் ரெடி பண்ணுறோம். இப்போ சரி டேட்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு.
எஸ்,
எப்படியும் சீக்கிரமாக பால் காய்ச்சிருவோம். வீடு வந்து நான் டைல்ஸும் வேறு என்ன வேலை இருக்குது?
டைல்ஸ் வேலை மட்டும்தான் இருக்குது. டைல்ஸும் வேறு என்ன நம்ம யூபிவிசி ஒர்க் மட்டும்தான் இருக்குது, அவ்வளோதான்.
ஆமாம், அது 2 வேலை தான் இருக்குது. மற்றதெல்லாம் சின்ன சின்ன வேலை தான்.
அதுக்கப்புறம் நாங்கள் நம்மளாம் இஷ்டப்பட்டு பண்ணுறது வேணால் பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
இங்கே மண் போடணுங்க இவ்வளோ தூரத்துக்கு ஹைட் ஏற்ற.
பார்த்தீங்கன்னா நம்ம ரோடு போட்டாச்சு.
ஆமாம், பாதையெல்லாம் வந்துடுச்சு. ரொம்ப
சரி, ஓகே, அவ்வளோதான். நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து மஞ்சுக்கு சீர் கொடுக்கறது வீடியோ வந்து உங்களுக்கு நாளைக்கு வரும்.
வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். பொங்கல் சீர்
பொங்கல் அன்னைக்கு வரும். நாளைக்கு வந்து அந்த வீடியோ பார்ப்பீங்க. எல்லாத்துக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல்.
பொங்கல்
அப்புறம் பொங்கல் செலிப்ரேஷனுமே வரப்போகுது. மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை ஃபுல்லாக பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.
வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.